அதிசுகளின் வழியாக நமக்கு சொல்லித்தந்த செய்திகளிலே ஒரு உண்மையான மனிதன் அதிகம் அதிகமாக அல்லாஹிடத்தில் இஸ்தோஃபார் செய்ய வேண்டும் பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் அதற்கு இந்த இடம் இந்த அளவு என்றெல்லாம் இல்லை ஏதாவது பாவங்கள் செய்தால்தான் பாவ மன்னிப்பு என்றும் அர்த்தம் இல்லை உதாரணமாக தொழுது முடித்த உடனே செலவு வாங்கின உடனே சொல்லக்கூடிய முதல் வார்த்தை அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லான்னு சொன்ன உடனே அஸ்தோஃபிர்ல்லாஹ் நதீம்னு சொல்கிறோம் தானே செய்கிறோம் நல்ல காரியத்தை தானே செய்து முடிச்சிருக்கிறோம் அதை முடிச்சுட்டு எதுக்கு எல்லா இடத்துல மன்னி ஊற்றி அடணும் அஸ்தோஃபிர்ல்லாஹு நதியும்னு சொல்லி மற்ற காரியங்களை செய்கிறோம் அது மாதிரி நம்முடைய சுய தேவிக்காக வேண்டி பாத்ரூம்குள்ளே அங்கே போயிட்டு வெளியில் வந்தால் வெளியில் காலடி எடுத்து வச்ச உடனே குஃப்ரான அல்ஹந்தர் இல்லா என்னை என்னை மன்னித்தருள் உன்னிடத்தில் மன்னிப்பை வேண்டுகிறேன் நம்ம சுயதேவியை முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம் ஆனால் குபுரானுக்குங்கிற வார்த்தையை சொல்கிறோம் அது மாதிரி அல்லாஹுத்தாலா நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூருந்தாயிசல்லாசன் அவருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவள் என்று அருள்மறை சோபனம் செல்லக்கூடிய நம்ம நாயகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் இஸ்திகுமார் செய்யுங்கள் என்று சொல்கிறான் இன்னொரு இடத்துல ரப்பியர் வரஹம் வான் தகை ராகிமேன் ஆகியமே சொல்லுங்கள் ரப்பே என்னை மன்னித்து விடு உனது கருணையை தாரங்கள் இதுதான் கருணையாளர்களுக்கெல்லாம் எல்லாம் மிகப்பெரிய கருணையாளன் என்று அல்லாஹிடத்திலே சொல்லும்படி அல்லாஹ் பண்ணிக்கலாம் அதனால் நபிமார்கள் ஆரம்பித்து ஆதம் அலஹி இஸ்லாமில் இருந்து எல்லா நபிமார்கள் வரையும் குரான் ஷெரீஃபிலே பல்வேறு நபிமார்கள் அல்லாஹிடத்திலே மன்னிப்பு கேட்டதை சொல்கிறது ரப்பே உன்னுடைய மன்னிப்பும் உனது கருணையும் இல்லை என்று சொன்னால் நான் நஷ்டப்பட்டு விடுவேன்றப்பே என்று அதற்கு மூசாரி இஸ்லாம் சொன்னதை பல நபிமார்கள் சொல்லதை அல்லா சொல்கிறாங்க ஏன் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூல் தாசல்லா சொன்னதில் சித்தியகுள்ள அக்பர் வந்து கேட்கிறார்கள் யார் ரசூரல்தான் நான் நேமமாக ஓதுவதற்கு ஏதாவது சொல்லித்தாங்கன்னு கேட்டான் பெரிய ஆட்களை சந்தித்து அப்படி கேட்குற பழக்கத்தின் அடிப்படையிலே நான் நேமமாக ஓதுவதற்கு ஏதாவது நீங்கள் சொல்லித்தாங்கன்னு கேட்ட உடனே அல்லாஹுமை இன்னி வரம் நர்சி உல்மன் கபீரன் ரப்பே நான் அதிகமாக பாவங்களை செய்துவிட்டேன் பொண்ணல்லாத மன்னிப்பவன் யாரும் இல்லை இனி என்னை மன்னித்து விடுன்னு ஒரு துவா சொல்லி கொடுத்தான் சித்தியகுல் அக்பர் என்ன பாவம் செய்தாங்க அபிமார்களுக்கு பின்னாலே இந்த உலகத்திலே ஆக சிறந்த மனிதர் அவங்களுடைய ஒரு உருக்கமான கவிதை ஒன்று இருக்குது அந்த ஜுதுபில் சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அதில் கூட அதில் சித்தியகுல் அக்பர் அவர்கள் சொல்லி காமிப்பார் இன் அணி ரப்பே என்னை மன்னித்து விட்டு என்று அடுத்து நான் அபுபக்கர் சித்திகர்லாடைய ஒரு அருமையான கவிதையும் இருக்க அதனால பெருமக்கள் எல்லாம் இப்படி துவா செய்திருக்கிறார்கள் இஸ்திஃபா ரசான் அதையும் எந்த வார்த்தையிலேயோ வேறு வேறு வார்த்தைகளிலேயே இதை ஓதி இருக்கிறார்கள் நவிமார்கள் ஓதியிருக்கிறார்கள் ஓதி இருக்கிறார்கள் அல்ல பல கட்டங்களிலும் நம்மை ஓத சொல்கிறான் பல கட்டங்களிலும் பல காரணங்களை பெருமக்கள் சொல்வார்கள் முதலாவது காரணம் என்னன்னு சொன்னால் ரப்பு தந்த நியாமத்துகளுக்கு அளவில்லை ரப்பு நமக்கு தந்த நியாமத்துகளுக்கெல்லாம் அளவில்லை அந்த நியாமத்துகளுக்கு நம்மால் நன்றி செலுத்தி முடிக்கவும் இயலாது நாம் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் சரி நம்ம நன்றி செலுத்த காலம் எல்லாம் தலைகீழாக நின்று ஒரு மனிதர் அல்லாகவே வணங்கினாலும் அவன் தந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தி விட முடியுமா அதனால்தான் தலைகீழும் கால் மேலாய் நின்று நான் பல பரவஷங்கள் அல்லாகவே வணங்கினாலும் ரப்பே இந்த நபியினுடைய உம்மத்திற்கு என்னை ஆக்கினாயே அதற்கு நான் எப்படி நன்றி செலுத்த முடியும் என்று கேட்பார் எட்பீரப்பா அவர்கள் ஒரு கவிதையில் கேமத்தில் அல்லாஹு தாரா என்னுடைய ரமத்தை கொண்டு சொருக்கும் போகும்னு சொல்லுவான் ஒரு ஆள் பல ஆகி பல நூறு வருடங்கள் இவாதை செய்த ஒரு ஆள் கேட்பார் அரம்பே பல நூறு வருடங்கள் நான் இபாதை செய்திருக்கிறேனே என்று அவர் கேட்பார் நீ செய்த இருக்கிறதே ஒரு நியமத்திற்கு ஈடாகாதுன்னு அல்லா சொல்லி நான் தந்த ஒரு நியாமத்துக்கு ஈடாகாது என்று சொன்ன அதனால் அல்லாவிடத்திலே மன்னிப்பை தேடுவதற்குண்டான காரணங்களில் ஒன்று என்னவென்று சொன்னால் தந்த நியாமத்துகளுக்கு நம்மால் நன்றி செலுத்து முடிக்க இயலவில்லை ரப்பே என்னை மன்னித்து விடுனர்த்து நீ எவ்வளவோ நியாபத்துகளை தந்திருக்கிற ரப்பே அதனால் எனக்கு நன்றி செலுத்தி முடிக்க இயலாது அதனால் உன்னிடத்தில் மன்னிப்பை தேடுகிறேன் என்று நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டியும் இஸ்குமார்னு சொல்வார் ஒரு ஆளுக்கு எப்போவுமே அல்லா தந்த நியமத்துகளை நினைச்சு ஒரு மனசில் நிறைவு இருக்கணும் நீங்கள் யாரை பார்த்து எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் ஏதோ போகுது ஏதோ வாழ்க்கை கலையுது அப்படி சொல்லி பழகக்கூடாது யார் எதை கே அல்ஹம் தலில் அல்லபடியாக இருக்கிறேன்னு சொன்னார் யாராவது கேட்டால் விசாரித்த அல்ஹம் தலில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தன்னுடைய பிள்ளையையும் மனைவியும் விட்டுட்டு போகிறாங்க திருப்பி அவர்கள் மீண்டு வருகிறார்கள் இஸ்மாயில் அலி இஸ்லாம் பெரிய பிள்ளையாயி அவங்க ஒரு நிக்காக செய்திருந்தாங்க வீட்டுக்கு வர்றாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாம் அங்கே ஒருத்தரும் இல்லை அனைவரும் துணை துணை அதில் இஸ்லாயின் அலி உடைய துணை மட்டும் இருக்கிறாங்க எங்கேன்னு விசாரிக்கிறாங்க வந்தது யாருன்னு சொல்லலை எங்கன்னு விசாரிக்கிறாங்க வெளியே போயிருக்கிறாங்க நீ எப்படிமா இருக்கிறேன்னு சொன்ன உடனே எல்லா விதமான குறைபாடுகளையும் முறையிட்டார் என்னங்க வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான குறைபாடுகளையும் முறையிட்டார் சரி அப்படியா இந்த மாதிரி அவர் வந்தாச்சின்னு சொன்னால் வாசலு கதவு மாற்றும்படி சொல்லி சொன்னாங்களாம் வெளியே போயிட்டாங்க சுமீசெல்லாம் வந்தாங்க உடனே கேட்டாங்க யார் வந்திருக்கிறாங்களான்னு ஏன்னா நல்லா ஆட்கள் வந்தால் நல்ல ஆட்களுக்கு தெரியும் இப்போ அதனால ஆமான் மார் ஒரு ஆள் வந்தாங்க என்னென்ன அடையாளம் என்ன சொன்னாங்க வாசல் கதவு மாற்றும்படி சொன்னாங்க நீ என்ன சொன்னேன்னு கேட்டாங்க நான் வந்து சில விதமான சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னான் வாழ்க்கையில் தன்னிறைவை பெறாத எந்த ஒரு குடும்பமும் அது ஆணும் பெண்ணும் தன்னிறைவு பெறலைன்னா அவங்களும் சரி அவங்களுடைய சந்ததிகளும் வாழ்க்கையில் மேன்மை பெற மாட்டாங்க எப்பொழுதுமே ரப்பு தந்த ஞாபகத்துகளை நினச்சி தன்னிறைவு வரக்கூடிய தன்மை வேண்டும் அதனால் அதற்கு இஸ்மாயில் அலிசலாம் அதுக்கு பிறகு வேறு நிக்காக செய்து அந்த நிக்காகின் வழியாக முப்பத்தி மூணாவது தலைமுறையிலே வந்தவர்கள் தான் கண்மணி முகமது அல் ரசூல்லி அல்லாஹ்லாம் அவர்கள் அதன் வழி அப்போ அவங்களுக்கு நிறைவு இருந்துச்சு வாழ்க்கையில் தந்த நியாமத்துகளுக்கு இருக்க வேண்டும் தந்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்தி முடிக்க இயலாது என்ற அல்லாஹ் அல்லாஹிடத்திலே மன்னிப்பை தேடுகிறோம்லான்னு சொல்லும் பொழுது வெறும் மன்னிக்கிறது மாத்திரமல்ல பால் வாழ்க்கையில் பாவங்கள் செய்திருக்கிறோம் பாவம் செய்தாலும் கூட பிறகு தேடிக்கிறவோம் இன்னும் பாவம் செய்கிறோம் மொத்தமாக கடைசியில் வன்னி தேடிக்கிறோம் இன்னும் வசதி நிறைய சொல்கிறார்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஆயிட்டா அந்த நேரத்தில் மருந்து சாப்பிட்றது இல்லை இல்லை அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆகத்தான் செய்யுது மொத்தமாக பின்னால் மருந்து சாப்பிட்டுக்கிடுவோம் அப்படியே இருக்கிற மருந்து சாப்பிட தான் நான் செய்கிறேன் உடல்நிலை சரியில்லாமல் ஆகும் பொழுது அந்த நேரத்தில் நீ மருந்து எடுத்துக்கொள்வதை போல பாவமும் பாவமும் செய்து விட்டால் உடனடியாக நீ மன்னிப்பை தேட அல்லாவிடத்துல அப்புறமே ஏதாவது பாவம் செய்தால் அப்போ உடம்பு செல்லாமல் அப்புறம் மருந்து சாப்பிடற மாதிரி ரெண்டாவது மன்னிப்பு தேடிக்கும் அதனால மொத்தமாக பார்த்து பின்னால் மன்னிப்பு தேடிக்கிறவர்களெலாம் இருக்கக்கூடாது மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் பாவங்கள் செய்தார் பாவ மன்னிப்பின் காரணத்தினால் மன்னிக்கப்படுவது என்பது மாத்திரம் அல்ல குலான் நல்லா சொல்கிறான் நீங்கள் இஸ்திஃபார் செய்யுங்க பாவ ஹசனன் இல்லை அஜலி முசம்மா அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை தருவாங்க இல்லை அஜலி முசம்மான குறிப்பிட்டு தவனை இந்த உலகத்தில் உலகத்திலேயே அல்லாஹ் உங்களுக்கு உயர்வான வாழ்க்கை தருவான் நீங்கள் அல்லாஹ் குடத்திலே அதிகமாக இஸ்திகபார் செய்யுங்கள் உலகத்திலேயும் அல்லாஹால் அவங்களுக்கு அழகான குரான் வாக்களிக்கிறது யூத்தி கொள்ளதீலின் அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு பதிலை அல்லா கொடுப்பான் பதிலுங்கிறதுக்கு குரான்லேயே செல்வம்னு ஒரு அர்த்தமும் உண்டு பல அர்த்தங்கள் உண்டு அல்லாஹு தாலா இருந்தான செல்வத்தை உங்களுக்கு கொடுப்பான் இஸ்வார் செய்கிற காரணத்தினால உலகத்தில் செல்வம் அதிகரிக்கும் அழகான வாழ்க்கை ஏற்படும் நல்ல சந்ததிகளை அல்லா தருவான் தந்த சந்ததிகளையும் சாலிகன்களாக ஆக்குவான் பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு எவ்வளோ பாக்கியங்களை போனான்னு சொல்கிறேன் எவ்வளவோ பாக்கியங்களை லேண்ட் லக் துரகமும் ரப்பினுடைய ரஹமத் உங்களுக்கு கிடைக்கும் இஸ்தகபீர் ரொம்ப லேண்ட் லக் நீங்கள் ரஹமத் செய்யப்படுவீர்கள் என்று அல்லா அதனாலே இஸ்திகுபாரை அதிகமாக ஓதும்படி பல்வேறு கட்டங்களில் பாவங்கள் செய்தால் பாவங்கள் செய்தால் மாத்திரமல்ல எப்பொழுதுமே ஓதிக் கொண்டே இருந்தால் கான் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதான் இஸ்திகார் இருந்துச்சுன்னா அதாப்பு சோதனைகள் வரும் அதுவே நன்மைகள் வழங்கப்படுவதற்காக ஆனால் எந்த அதாவும் அதான் செய்ய மாட்டான் தனிப்பட்ட குடும்ப ரீதியான சமூக ரீதியான பொது அதாவும் கூட காக்கப்படும் இஸ்திக்பாரின் காரணத்துனால் அதனால் அதிகமாக இஸ்திக்பான் செய்யக்கூடிய ஒரு பழக்கம் சொல்லாதுன்னாங்க இன்னி அஸ்தபிர் உல்லாஹா தூ விலை மே அத்தமர்தான் பல்வேறு ரிவாயித்து வருது நான் என்று அப்பிடத்தில் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு நூறு தடவை இஸ்திகுபார் செய்கிறான் செய்கிறேன் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூல்லா இஸ் நம்ம இஸ்திகார் எப்படி இருக்குது நம்ம அஸ்தஹருல்தான்னு சொல்வது இருக்குது அதுக்கே ஒரு தனி அஸ்தீருதான் சொல்லணும் ராபியுத்தன் வசூரியார் அஹமுதுல்லா அலை சொல்லார்கள் இஸ்திகாரா எகத்தாது இரண்டு இஸ்தி குபார் நம்ம அஸ்தபருல்லான் சொல்லக்கூடிய அந்த நடைமலை கொச்ச வார்த்தையில் சொல்லப்போனால் அந்த லட்சணம் எப்படி இருக்குதுன்னா அதுக்கு தனி இஸ்தியோபார் செய்யணுங்கிறாங்க மசோல்லா அசோல்லா அதில் கவனமே செலுத்துறது அஸ்தோஃபர் சொன்னால் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக உன்னதமான வார்த்தை என்பது மாத்திரமல்ல ரப்பிடத்தில் கல்வு உருகி கண்ணீர் வடித்து பாவ மன்னிப்பு தேடா எவ்வளவோ எவ்வளவோ பாவம் நினைச்சி பார்த்து நம்முடைய கல்வால் உருகி கண்ணீர் சிந்தி ரப்பே என்னை மன்னித்து விட ரப்பே உன்னெல்லாது என்னை மன்னிப்பவர் யார் இருக்கிறார் நீ வாக்களித்திருக்கிறாய் ஹஃபூர் என்று சொல்லியிருக்கிறாய் மன்னிப்புகள் என்று சொல்லியிருக்கிறாய் கருணையாளன் என்று சொல்லியிருக்கிறாய் என்று அல்லாவிடத்திலே அவனை புகழ்ந்த ரப்படத்தில் மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் அல்லா மன்னிப்பையும் தருவான் இன்னும் சொல்ல போனால் பா மார்க்கத்தில் இஸ்திகபாரன் ஒன்றுக்கு தௌபான் ஒன்று இருக்குது இஸ்திகாரா நான் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுறது தௌபான் சொன்னால் இனிமே அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் உறுதி கொள்றது இனிமே அந்த பாவத்தை செய்யமா உறுதி அது கூட எப்படி செய்து நல்லா அல்ல மன்னிப்பு தேடும் அந்த தௌபகமும் சேர்ந்து வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர் மன்னிப்பு தேடும் பொழுது அவருடைய மன்னிப்பையும் கூட நன்மையாக மாற்றி விடுவேன் நல்லா சொல்லுவேன் உண்மையான பெருமக்களை அல்லாமடத்தில் அதிகம் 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 நாம் தீர்ப்பா செய்வோம் அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்த அருள்வதோடு ஆஹிராவின் எல்லா பாக்கியங்களையும் நமக்கும் குடும்பத்தார் உம்மை சார்ந்த எல்லோருக்கும் அல்லாஹு தாரா வழங்கி அருள் புரிவானாக நாமே நாம் என்றாரம் பெல்லாலுமே وآخر دعوانا عن الحمد لله رب العالمين سبحان الله بحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمين